நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சின்னமாக இருந்த கரும்பு விவசாய சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதை எதிர்த்து எங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி உச்சநீதிமன்றத்தை நாடியது. உச்சநீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மனு இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. பொதுவாக உச்சநீதிமன்றத்தில் இது போன்ற மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதே அது முதற்கட்ட வெற்றிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனுவை ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாம நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அந்த 3 பேர் அமர்வுல இந்த மனுவின் மீதான விசாரணையை தொடங்கியிருக்காங்க. முதல் கட்டமாக தேர்தல் ஆணையம் எதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை கொடுக்க கூடாது என்ற விளக்கத்தை கொடுக்க வேண்டும். ஏன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், அதற்கு இடையில் நடந்த இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு துறை இடைத்தேர்தல் உள்ளிட்ட 6 தேர்தல்கள் நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்தை வைத்து போட்டி போட்டிருக்காங்க. அது இல்லாம 31 லட்சம் வாக்குகளை இந்த சின்னத்தின் மூலமாக பெற்றிருக்காங்க, லட்சக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்காங்க என்ற வாதத்தை நாம் தமிழர் கட்சியின் தரப்பு வழக்கறிஞர் எடுத்து வச்சாங்க. இந்த வாதத்தின் அடிப்படையில் வாதத்தை முழுமையாக கேட்ட நீதிபதி அவர்கள் உடனடியாக பிரதியாக அந்த எதிர்த்தரப்பு பாரதிய பிரஜா ஆக்டிய பார்ட்டியும் சேர்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அவரும் சேர்க்கப்பட்டிருக்காரு அப்படின்னு. அப்ப அவரையும் ஒரு மனுதாரராக கொண்டு வாங்க, தேர்தல் ஆணையம் 24 மணி நேரத்துக்குள்ள பதில் சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. சனி ஞாயிறு விடுமுறை என்பதால திங்கள் கிழமைக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் திங்கள் செவ்வாய் புதன்ல வேறு பல்வேறு வழக்குகள், முதன்மையான வழக்குகள் இருப்பதனால இந்த வழக்கை வருகிற 26ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்தி வச்சிருக்காரு. 26ஆம் தேதி மீண்டும் கரும்பு விவசாய சின்னத்தின் மீதான வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. தேர்தல் ஆணையம் எதற்காக நாங்கள் பாரதிய பிரஜா பார்ட்டிக்கு கொடுத்தோம், ஏன் நாம் தமிழர் கட்சி கொடுக்க கூடாது அப்படிங்கிற விளக்கத்தை அளிக்கணும் அப்படிங்கிறதா இப்போதைக்கு வந்திருக்கிற நீதிபதியுடைய கருத்து. நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு மேடைகளிலுமே சொல்வது எங்களுக்கு சின்னம் முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம், சின்னத்தை ஒவ்வொரு முறையும் மாற்ற வேண்டும் என்கிற கோட்பாட்டை தான் வைக்கிறாங்க. அப்புறம் எதற்காக இந்த சின்னத்திற்கு இவ்வளவு சண்டை செய்ய வேண்டும்? டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு நாம் தமிழர் கட்சி இந்த சின்னம் முடக்கப்பட்டு சம்பந்தமாக டெல்லியில போய் முறையிட்டாங்க. டெல்லியுடைய உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் தேர்தல் ஆணையமும் இந்த சின்னம் உங்களுக்கு ராசி இல்லை போல இருக்கு, அதனால வேற சின்னத்தை மாத்திருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக் டோன்ல தான் நீதிபதி வந்து பதில் சொல்றாரு. அதே போல தேர்தல் ஆணையமும் இவர்கள் வந்து 8 விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருந்தா, 6 சட்டமன்றத்துக்கு மேல பெற்றிருந்தா நாங்க கொடுத்திருப்போம், அடுத்த முறை அவங்க பெற சொல்லுங்க, எந்த சின்னத்தை கேட்கறாங்களோ அதை தர்றோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் பேசுவது போல தேர்தல் ஆணையம் நாம் தமிழர் கட்சி குறித்து நக்கலாக பதிவு செய்தது. ஆனால் அதோடு முடங்கி போகாம இந்த சின்னம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, ஆனா இந்த சின்னம் அநீதியாக, ஒரு அக்கிரமமாக, இந்த சின்னம் முறைகேடாக, ஒரு ஃப்ராடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃப்ராடுத்தனத்தின் அடிப்படையில அந்த கட்சி பெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் தேர்தல் அரசியல போட்டியிடாத கட்சி, தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிமுகம் இல்லாத கட்சி, தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத கட்சி. அந்த கட்சியினுடைய தலைமையோ கொடியோ சின்னமோ கோட்பாடோ இதுவரைக்கும் அறிமுகம் செய்யப்படலை. ஆனா நாங்க 40 தொகுதியில தமிழ்நாட்டில் போட்டி போட போறோம் அப்படின்னு அந்த கட்சி வருது. அதே போல கர்நாடகாவில் அதே கட்சி வேறொரு சின்னத்துல போட்டி போட்டிருக்கிறது கேஸ் ஸ்டவ். இந்த முறையும் அதே சின்னத்தை தான் கர்நாடகாவுக்கு கேட்டிருக்காங்க. கர்நாடகாவில் கேஸ் சிலிண்டரு, ஆந்திராவில் கேஸ் ஸ்டவ். ஆனா தமிழ்நாடு மற்றும் மற்ற மாநிலங்கள்ல 11 மாநிலங்கள்ல விவசாய சின்னத்தை கேட்கறாங்க. அப்ப விவசாய சின்னத்தை நாங்க தான் கேட்டோமான்னு கேட்டா தேர்தல் ஆணையம் கொடுத்துச்சுன்னு சொல்லி முதல்ல சொல்றாங்க. இப்ப நாங்க தான் கேட்டோம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிவிடக் கூடாது. அது பதிவு செய்யப்பட்ட கட்சியிலிருந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுகிற தருணத்துல ஒரு கட்சியுடைய சின்னத்தை, அதாவது லீகலா போய் ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 வகையான சதியை செய்து இந்த சின்னத்தை பெறுவதன் மூலமாக அந்த கட்சியை பின்னுக்கு இழுக்க முடியும். அந்த கட்சியின் மூலமாக ஒரு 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 அந்த கட்சியிட்ட வந்து பார்கனிங் பண்ணி ஒரு பணத்தை பறிக்க முடியும். அந்த கட்சியினுடைய சின்னத்தை வச்சுக்கிட்டு ஒரு தேர்தலில் போட்டியிட்டு ஓட்டுகளை வந்து அந்த கட்சியோட பெறக்கூடிய ஓட்டுகளை பிரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குரோத மனநிலையில ஃப்ராடுத்தனம் பண்ணணும் என்ற அடிப்படையில தான் அந்த பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டிங்கிற கட்சி வந்து தமிழ்நாட்டில் போட்டி போடுது அப்படிங்கிறத எல்லாராலையும் உணர முடியுது. அதை நீதிபதி உணராமலா இருப்பாரு? நாம் தமிழர் கட்சியுடைய சார்பாக மூத்த வழக்கறிஞர் ஹரிபிரியா பத்மநாபன் என்ன வாதத்தின் அடிப்படையில இந்த விவசாய சின்னத்தை கிளைம் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு தேசிய கட்சின்னு சொல்லக்கூடிய கட்சி இந்த பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி. ஆனா அவங்க காமன் சிம்பிள் அப்படிங்கிற அடிப்படையில தான் போட்டி போடணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, கர்நாடகாவில் ஒரு சின்னம், ஆந்திராவில் ஒரு சின்னம், தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்னம் கேட்கறாங்க. அப்ப இந்த காமன் சிம்பிள் அப்படிங்கிற லாஜிக்கே அடி வாங்குது. அப்ப அவங்களுக்கு நோக்கம் வேறொரு நோக்கமா இருக்கு. இப்ப அவங்க உண்மையிலே தேசிய கட்சியா இருந்திருந்தா, 11 மாநிலங்களை போட்டி போடுற கட்சியா இருந்திருந்தா எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே சின்னத்தை கேட்பாங்க, எங்களுக்கு ஒட்டுமொத்தமா விவசாய சின்னத்தை கொடுங்கன்னு. ஆனா அவங்க அப்படி கேட்கல. கர்நாடகாவுக்கு ஏற்கனவே அவங்க போட்டியிட்ட கேஸ் சிலிண்டர் கேட்டிருக்காங்க, ஆந்திராவுக்கு கேஸ் ஸ்டவ் கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு மற்றும் சில மாநிலங்களுக்கு இந்த விவசாய சின்னத்தை கேட்கறாங்க. அப்ப அவங்களுடைய நோக்கம் வேறொரு நோக்கமா இருக்குது. அதனால அது வந்து கான்ஸ்டியூஷனுக்கும் தவறானது, தேர்தல் ஆணைய விதிமுறைகளுக்கும் எதிரானது. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு கொடுக்காதீங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத வாதம். இந்த வாதத்தை நீதிபதிகள் ஏற்றிருக்காங்க. அதனால தீர்ப்பு மாறலாம். கரும்பு விவசாய சின்னத்துடைய உச்சநீதிமன்ற வழக்கு குறித்து பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியுடைய மூத்த வழக்கறிஞர் மரியாதைக்குரிய சேவியர் ஃபெலிக்ஸ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் கரும்பு விவசாய சின்னத்தை மீண்டும் நாம் தமிழர் கட்சி கொடுக்க வேண்டும், அந்த பாரதிய பிரஜா பார்ட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வழக்கு தொடுத்தாங்க. அந்த இன்னைக்கு என்ன நடந்துச்சு அந்த நீதிமன்றத்தில்?
அதாவது டெல்லி உயர் நீதிமன்றம் 2 நீதிபதி அடங்கிய ஒரு அமர்வு முதல்ல வரவங்களுக்கு தான் அந்த வாய்ப்புன்னு சொல்லி நம்மளுடைய மனுவை வந்து நிராகரிச்சாங்க. அதை எதிர்த்து தான் நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறோம்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
அதுல வந்து நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, முதல்ல வரவனுக்கே முதல் உரிமை அப்படின்னு சொல்றது வந்து தவறு அப்படின்றத கான்ஸ்டியூஷன் வேலிடிட்டி சேலஞ்ச் பண்றோம் ஒண்ணு.
ம்.
அடுத்தது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து நமக்கு வந்து, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்னம் கரும்பு விவசாய சின்னத்தை அலாட் பண்ணணும்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் கேட்கிறோம்.
சரிங்கய்யா.
அதுக்கு அடுத்த ப்ரேயரு அந்த பிபிஏன்னு சொல்லக்கூடிய கர்நாடகா புது கட்சிக்காரவங்களுக்கு அந்த சின்னத்தை கொடுக்க கூடாது, தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்ட்ரைன் பண்ண சொல்லி அதுல ஒரு இன்டரிம் டைரக்ஷன் கேட்கிறோம்.
சரிங்க.
மூணாவது ப்ரையாரிட்டி பேசிஸ்ல முதல் ப்ரையாரிட்டி சிம்பிள் அலாட்மெண்ட்ல எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத கேட்கிறோம். ஸோ இந்த ஆர்குமெண்ட்ஸ் வந்து நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க.
சரிங்க.
நோட்டீஸ் ஆர்டர் பண்றாங்க அப்படின்றப்பவே இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாகவே இல்லை இல்லை அது நாங்க கொடுக்க முடியாது, இந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ்ல தான் கொடுப்போம்னு அவங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா it is a fraudulent transaction. Because proviso 2ல என்ன சொல்றாங்கன்னா, 3 வருஷம் தேர்தல் செலவு கணக்கை ஒப்படைச்ச ஒரு பார்ட்டிக்கும் மேற்கொண்டு 1% பொது தேர்தலில் வாங்கின ஒரு பார்ட்டிக்கும் ஒரு முன்னுரிமை கொடுக்கணுங்கிறது அந்த சட்டத்திலேயே இருக்கு.
சரிங்க.
அதாவது election symbol allotment order of 1968.
சரிங்க.
அதன்படி பார்க்க போனோம்னா அந்த ப்ரொவைசோ 1 ப்ரொவைசோ 2 எக்ஸ்பிளனேஷன்ல உள்ளது para 10B unrecognised political party அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா நமக்கு வந்து வெற்றி வாகை கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிறதுக்கு முழு வாய்ப்பு உண்டு அப்படின்னு உறுதியா நாங்க நம்புறோம்.
ம். சரிங்க. சரிங்க.
ஏன் அப்படின்னா இதுல சட்ட பிரச்சனையும் இருக்கு. சட்ட பிரச்சனை ஒரு பக்கம்னாலும் நடைமுறை சிக்கல் அப்படின்னா நம்ம வந்து 2019ல இருந்து 2021 2 இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் நம்ம தனியா நின்றுக்கிறோம். அப்ப நம்மளுடைய கட்சி சிம்பல் சின்னம்ங்கிறது வந்து கரும்பு விவசாயி இடையூறா இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புறேன்.
சரிங்க. நல்லதுங்க. நல்லது நல்லதுங்க. நன்றி. உங்க தகவலுக்கு நன்றிங்கய்யா. அப்ப முழுக்க முழுக்க இதுல சதி நடந்துக்குது. இதுல பல பேர் குற்றம் சாட்டலாம். நாம் தமிழ்ச்சி விட்டு விட்டது, நாம் தமிழ்ச்சி தலைமை நிலைய பொறுப்பாளர் விட்டு விட்டாங்க, நாம் தமிழ்ச்சி முன்னாடியே போய் நின்றுக்கணும். நீங்க முன்னாடியே போய் நின்னாலும் எப்படி போய் நின்னாலும் அவன் சின்னத்தை தூக்கி இன்னொருக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா ஏதாவது ஒரு புள்ளி சரியில்லை, ஒரு கோடு சரியில்லை, நீங்க ஐடி கட்டல, நீங்க பொதுக்குழு வைக்கல அப்படின்னு சொல்லி பல கோளாறுல சொல்லுவாங்க. ஒரு தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி ஒரு சின்னத்தை பருகிற அணுகிற பொழுது பொதுக்குழு நடத்திக்கணும். 3 பொதுக்குழு, 3 வருஷம் ஐடி கட்டிருக்கணும், 2 ஆண்டுகள் வரவு செலவு கணக்கில் காட்டணும். அப்ப அதை எல்லாத்தையும் சரி செய்துவிட்டு நாம் தமிழர் கட்சி போகும்போது ஜனவரி மாதம் 5ஆம் தேதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து முழுமையான கணக்குல கொண்டு தேர்தல் ஆணையத்தில் உள்ள கணக்குல வாங்கிட்டு வாங்கன்றாங்க. அப்ப அந்த கணக்குல வந்து அப்ளை பண்ணி தேர்தல் ஆணையத்தை வாங்கிட்டு மீண்டும் போகும்போது அதுக்குள்ள வந்து சின்னத்தை தூக்கி நாங்க வேற ஆள்கிட்ட கொடுத்துட்டோன்றாங்க. அப்ப இதுல முழுக்க முழுக்க ஒரு திட்டமிட்ட சதி நடந்திருக்கு என்ற அடிப்படையில தான் இந்த சின்னம் முக்கியம் இல்ல. ஆனா அந்த சின்னத்தை நீ அநீதியா பறிக்கிற, நானா விட்டு கொடுத்தா பரவாயில்ல, எனக்கு இந்த சின்னம் வேண்டாம், எனக்கு வேற ஒரு சின்னம் கேட்கிறேன் அப்படின்னு போனா அது வேற விஷயம். ஆனா இந்த சின்னம் நாம் தமிழர் கட்சி அநீதியாக பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அநீதிக்கு எதிராக நாம் சண்டை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் டெல்லி உயர்நீதிமன்றம், இப்போது உச்சநீதிமன்றம். சரி, இந்த உச்சநீதிமன்றத்தில் முழுமையாக கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்கலாம், இல்ல கிடைக்காம கூட போகலாம். ஆனா சண்டை செய்யறது முக்கியம். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் நாம் தமிழர் கட்சி போராடியது, உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுத்தது, நாம் தமிழர் கட்சியின் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து வச்சாங்க. ஒரு ஒண்ணுத்துக்குமே உதவாத, ஒரு உப்பு சப்பு இல்லாத, எந்த அடையாளம் இல்லாத ஒரு கட்சிக்கு ஒரு சின்னத்தை கொடுத்து ஒரு பெரிய கட்சியை, மூன்றாவது கட்சியை, லட்சக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை பெற்ற கட்சியை வந்து ஜனநாயகத்தின் மீது கேள்வி கேட்க போறாங்க. இது ஒரு ஜனநாயக துரோகம். இப்ப நேற்று தமிழ்நாட்டில் இருந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு, அதுல அவங்க பேசிய பேச்சுக்கள், அந்த சின்னத்தை வந்து மேல போட்டு வர்றது, இது எல்லாமே ஜனநாயகத்துக்கும். இது எல்லாத்தையும் சீமானவர்கள் பார்த்து பார்த்து பச்சை வண்ணத்துல பார்த்து பார்த்து வரைஞ்ச ஒரு சின்னத்தை அடுத்தவனுடைய உழைப்பை சுரண்டுவது போல ஒரு அயோக்கியத்தனம் இந்த உலகத்திலே கிடையாது. அதைத்தான் நாம் தமிழர் கட்சி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போராடி கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றம் பொறுத்தளவுல ஒரு வழக்கை ரொம்ப சாதாரணமாக எடுக்க மாட்டாங்க. அது அட்மிட் ஆகுது அப்படின்னா நிச்சயமாக அதற்கான தீர்வு கிடைக்கும். பெரிய பெரிய கொலை வழக்குகளே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனா சாதாரணமாக பெயில் கொடுத்துருவாங்க, விடுப்பா அப்படின்னு. இப்ப நீங்க பொன்முடியுடைய வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் வரைக்கும் அவருக்கு தண்டனை வழங்கப்படுது. 3 ஆண்டுகள் தண்டனை, அவருடைய எம்எல்ஏ பதவி பறிக்கப்படுகிறது, அமைச்சர் பதவி பறிக்கப்படுகிறது, தண்டனை வழங்கப்படுது. ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்து போகும்போது இதை வந்து ஒரு பெரிய வழக்காக எடுத்துக்கொள்ளாம அவங்க வந்து தண்டனையை நிறுத்தி வைக்கிறாங்க. மீண்டும் எம்எல்ஏ ஆகிறாரு, மீண்டும் அமைச்சராவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றம் பெரிய பெரிய வழக்குகளிலே அதற்கு சாதகமாக தீர்ப்பை வழங்கும். அப்படிங்கும்போது இந்த வழக்கை பொறுத்தளவுல ஒரு கட்சி கடுமையாக 6 ஆண்டு காலம் களத்தில் உழைத்திருக்கிறது. அது இந்திய ஜனநாயகத்தின்படி அந்த கட்சிக்கு எல்லா விதமான உரிமை கோரலும் அந்த சின்னத்தை கேட்பதற்கு இருக்கிறது. இதுல வந்து நீங்க ஒரு எக்ஸாம் ஹாலில் அவன் வந்து ஹால் டிக்கெட் வச்சிருக்கான். ஹால் டிக்கெட் வச்சுதான் ஒரு 9 மணிக்கு போறவன் 9:30 மணிக்கு போயிட்டான். அதுக்காக நீ எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களா? 9 மணிக்கு போறவன் 9:30 போயிட்டான், நீ எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னா அவன் நல்லா படிக்கிற மாணவன், நீ வந்து கொஞ்சம் லேட்டா வந்துட்ட, அதனால உனக்கு எக்ஸாம் எழுதக்கூடாது. லேட்டா வர்றதுக்கும் அவன் வர்ற வழியில அவனுக்கு ஒரு தடையை போட்டு வச்சிருந்தா, அவனுக்கு மரத்தை வெட்டி போட்டுட்டு அவன் வண்டியை பஞ்சராக்கி விட்டுட்டு ஏதாவது ஒரு அநீதியை பண்ணி விட்டுட்டு அவன் எக்ஸாம் எழுத வரும்போது நீ லேட் ஆகிட்ட எக்ஸாம் எழுத வரக்கூடாதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அநீதியோ அது போல தான் நாம் தமிழர் கட்சிக்கு இப்படி திட்டமிட்டு ஒரு அநீதி நடத்தப்பட்டிருக்கிறது. மே மாதம் 17ஆம் தேதியே நாங்கள் வந்து வெப்சைட்ல கொண்டு வந்துட்டோம். நீங்க வெப்சைட்டை பார்க்கல, மெயில் அனுப்புனா மெயிலை பார்க்கல, மெயிலும் அனுப்பப்படலை, மெயில் பார்க்காமலும் இருக்கப்படலை. எல்லாவற்றையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி தலைமை நிலையத்தில் 15 பேர் இதற்காகவே பணி செய்து கொண்டிருந்தார்கள். தேர்தல் ஆணையத்துடைய பொதுக்குழுக்கு அந்த கணக்கு, பொதுக்குழு நடத்துவது, வரவு செலவு கணக்கு, ஐடி தாக்கல் பண்ணுவது, வரி கட்டுவது, இதுக்குன்னு ஒரு பெரிய டீம் இயங்கி கொண்டிருந்தது. இதெல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அங்க எதுவுமே இயங்கல. பாரதிய பிரஜா பார்ட்டி பொதுக்குழு நடத்தல, செயற்குழு நடத்தல, கட்சியில உறுப்பினர் கிடையாது, கட்சிக்குன்னு வெப்சைட் கிடையாது, ட்விட்டர் பக்கத்துல 23 பேர் தாண்டி எதுவும் கிடையாது, இது வரைக்கும் பொதுக்கூட்டம் போட்டது கிடையாது, கொள்கையோ கோட்பாடோ தத்துவமோ எதுவும் கிடையாது. தேர்தல் நீ 70 வாக்குல வாங்கின ஒரு கட்சிக்கு நீ சின்னத்தை கொடுப்ப, 30 லட்சம் வாக்கு வாங்கி தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்த ஒரு மூணாவது கட்சிக்கு நீ கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இதுக்கு பின்னாடி அநீதி இருக்கிறது என்ற அடிப்படையில தான் இந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும். முழுமையாக இந்த விசாரணை கான்ஸ்டிடியூஷன் படி, லா படி நடத்தப்பட்டால் 100 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் விவசாய சின்னம் கிடைக்கும். இப்போதைக்கு இருக்கிற தலைமை நீதிபதி மரியாதைக்குரிய மாண்புமிகு சந்திரசூட் அவர்களை பொறுத்தளவுல ரொம்ப நேர்மையான நீதிபதி, எந்த விதமான அரசியல் அழுத்தங்களுக்கும் ஆட்படாத, பாரதிய ஜனதா கட்சியோ இல்ல வேற எந்த தத்துவ அரசியலுக்கும் ஆட்படாத ஒரு நேர்மையான நீதிபதி என்று அறியப்படுகிறார். நாட்டு மக்கள் வந்து போராட தயாராகணும், நாட்டில் இருக்கிற ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா நாட்டு மக்கள் எங்களால் ஓரளவுக்குத்தான் வந்து நீதியை காக்க முடியும், மற்றபடி நீங்கள் தரையிறங்கி போராடினாதான் நீதியை காக்க முடியும்னு சொல்லி மக்கள் வந்து போராடணும்னு சொல்லி மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு நீதிபதி இருக்காரு. அதனால் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சி தலைமையும் வழக்கறிஞர் பாசறையும் நிச்சயமாக சட்டத்தையும் நீதியையும் நேர்மையான நீதிபதிகள் நம்புகிறது. 26ஆம் தேதி வாய்ப்பு இருக்கிறது.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.